ரொரன்ரோவில் வாடகை குடியிருப்பாளர்களை பாதுகாக்கும் நோக்கில் புதிய சட்டம் உருவாக்கப்பட உள்ளது. வாடகை குடியிருப்பாளர்களை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்படும் சில அநீதியான விடயங்களை கருத்தில் கொண்டு இந்த புதிய சட்டம் உருவாக்கப்பட உள்ளது. டொரண்டோ நகர பேரவையினால் இந்த புதிய சட்டம் குறித்து யோசனை முன்மொழியப்பட உள்ளது. குறிப்பாக ரொரன்ரோவில் வாடகைக்கு குடியிருப்போரை வீட்டு உரிமையாளர்கள் திடீரென்று வீட்டை விட்டு வெளியேற்றுவதனை தடுக்க புதிய சட்டம் உருவாக்கப்பட உள்ளது. வீடுகளை பழுது பார்ப்பதாக அல்லது புதுப்பிப்பதாக கூறி வாடகை வீட்டில் குடியிருப்போர் வெளியேற்றப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. கூடுதல் தொகைக்கு வீட்டை வாடகைக்கு விடும் நோக்கில் இவ்வாறு வாடகை குடியிருப்பாளர்கள் வெளியேற்றப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வீடுகள் புனரமைக்கப்பட உள்ளதாக கூறி ஒப்பந்த காலத்துக்கு முன்னதாகவே வீட்டு உரிமையாளர்களினால் வாடகை குடியிருப்பாளர்கள் வெளியேற்றப்படுவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையினால் வாடகை குடியிருப்பாளர்கள் எதிர்நோக்கும் அசௌகரியங்களை தடுக்கும் வகையில் புதிய சட்ட வரைவு குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இந்த புதிய சட்டமானது எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டளவில் நடைமுறைக்கு கொண்டுவரப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.